காமெடியில் இருந்து தேர்ந்த நடிகராக உருவெடுத்துள்ள நடிகர் சூரி விடுதலை படத்துக்கு பிறகு ரசிகர்களுடைய பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மீண்டும் பிரதான கதாநாயகனாக நடித்துள்ள கருடன் திரைப்படம் இன்று உலகமெங்கிலும் உள்ள திரையரங்குகளில் வெளியாகியிருக்கு. துரை செந்தில்குமார் இயக்கவுள்ள இந்த படத்தில் நடிகர் சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரக்கனி, ஷிவிதா, ரேவதி சர்மா, மைம் கோபி, RV Udhayakumar, Vadivukkarasi, Bharathi Kannamma, Roshini உள்ளிட்ட பலரும் இந்த படத்தில் நடித்திருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைத்தும் இருக்கார். இயக்குனர் வெற்றிமாறன் இந்த படத்தோட கதையை எழுதியிருக்கார். இந்த படத்தோட ட்ரைலர் முன்னதாக வெளியாகி அனைவருமே புரட்டி போட்டதுனே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ட்ரைலரு அனைவருக்குமே பிடிச்சு போச்சு. அதனை ஒட்டி இன்று உலகமெங்கிலும் இருக்கிற திரையரங்கில் வெளியாகி ரசிகர்களையுமே கவர்ந்திருக்குனே சொல்லலாம். மீண்டும் சூரி ஹீரோவாக மக்கள் மனங்களில் சிம்மாசனமிட்டு உட்காருவாரா அப்படின்றதையும் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தென்பகுதியில் நட்பு, அன்பு, துரோகம், நியாயம், விசுவாசம் இதையெல்லாம் மையப்படுத்தி நகரம் கோலிவுட்டோட மற்றொரு கதையாக இது இருக்குது. சிறு வயது முதலே நட்புக்கு இலக்கணமாக வளரும் ஆதிங்கிற சசிகுமாரும் மற்றும் கர்ணாங்கிற உன்னி முகுந்தனும் இவங்க இருவருடைய வாழ்க்கையில் வந்து சேராரு சொக்கனாகிய நடிகர் சூரி. ஊர் பேர் தெரியாமல் அடைக்கலம் இல்லாமல் வாழ்ந்த தனக்கு உணவளித்து தத்தெடுத்து கொண்ட கர்ணாவோட வலதுகரம் ஆவதோட நாயை விட நன்றி உள்ளவராக எள்ளெண்ணா எண்ணெயாக நிற்கும் நாயகனாக மாறி கர்ணா மற்றும் அவரது நண்பரான ஆதி இருவருக்குமே காக்கிறார் சூரி. தேனி மாவட்டத்தில் லாரி பிஸ்னஸ், செங்கல் சூளை, கோயில் சொத்தை பராமரிப்பது அப்படின்னு குடும்பமாக ஊரில் உள்ள முக்கிய புள்ளியாக வலம் வராங்க இவர்கள் இருவரும், கர்ணாவும் ஆதியும். அதே போல் தேனியில் உள்ள கோம்பை அம்மன் கோயிலோட நிலத்தை அபகரிக்க துடிக்கிறார் அமைச்சர் தங்கப்பாண்டியனாகிய RV Udhayakumar. இதற்காக பட்டா கோயிலுக்கு சொந்தமான வங்கி லாக்கரில் இருக்குது. அதனை எப்படியாவது எடுக்க வேணும்னு அமைச்சரும் முனைப்பு கட்டுறார். அதை பராமரித்து வருகிறார் செல்லாயின்ற வடிவுக்கரசி குடும்பம். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆதி ஆகிய சசிகுமார் மற்றும் கர்ணாவாகிய உன்னி முகுந்தன். இவர்கள் இருவரும் இணை பிரியாத தோழர்களாக இருக்கார். சிறு வயதில் தனக்கு அன்னமிட்டு அடைக்கலம் கொடுத்த ஆதிக்கு தீவிர விசுவாசியாக இருக்கிற சொக்கனாகிய சூரியன். இவர்களை தாண்டி தான் நிலத்தோட பட்டாவை எடுக்க வேண்டும். அதற்காக ஆதி கர்ணா நட்பில் விரிசலை ஏற்படுத்த முயற்சிக்கிறாரு அமைச்சர். ஊருக்கு புதிதாக சென்று சேரும் போலீஸ் உயர் அதிகாரியாக சமுத்திரக்கனி இருக்கார். இவர் மூலம் அமைச்சர் காய் நகர்த்த முயற்சிக்கிறார். அதனை ஒட்டி இவர்களது குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விரிசலும் ஏற்படுத்த முயற்சிக்கிறார். இந்த கோவிலை அபகரிக்க முயற்சிக்கும் அமைச்சருக்கு தடையாக இருக்கார் சசிகுமார்.
சசிகுமாரோடைய நண்பனான உன்னி முகுந்தனை வந்து தன் பக்கம் சாய்த்து ஆவணத்தை எடுக்க நினைக்கிறாரு அமைச்சர். இறுதியில் அமைச்சரோட திட்டம் நிறைவேறியதா? சசிகுமார் உன்னி முகுந்தனுடைய நட்பு என்ன ஆனது? சூரி யாருக்கு சாதகமாக செயல்பட்டார்? சசிகுமார், உன்னி முகுந்தன், சூரி அதாவது ஆதி, கர்ணா, சொக்கன் இவர்களுடைய உறவு என்ன ஆனது என்பதை தான் வந்து சரியான கமர்ஷியல் அம்சத்தோடு சேர்த்து கதாபாத்திரங்களை சிறப்பான நடிப்பிலும் சொல்லியிருக்காங்க இந்த கருடன் திரைப்படத்தில். சொக்கனாக படத்தோட நாயகனாக சூரி நடிகர் உன்னி முகுந்தன் மீது வந்து அதீத அன்பு கொண்ட அடிமையாகவும் இரண்டாவது முறையாக கதையின் நாயகனாகவும் மாஸ் காட்டியிருப்பது ஃபயர் கூஸ் வம்சமாக இருக்குது இந்த படத்தில். ஆதி கர்ணா ரெண்டு பேருமே வந்து நட்புக்கு இலக்கணம்னாலும் கர்ணா மீது வந்து ஆதி வந்து ரெண்டு அடி போடக்கூட கை போட விடாமல் தடுப்பது, பாசத்துக்கு கட்டுப்பட்டு அமைதியாக அமைதி காப்பது, அதே பாசத்தால் ஒரு கட்டத்தில் அடிமை மனநிலையிலிருந்து நாயகனாக பிம்பமாக மாறுவதுன்னு வந்து சூரி முதல் பாதியில் அண்டர்பிளே செய்தாலுமே இரண்டாவது பாதியில் திரை முழுக்க வியாபித்து சம்பவம் செய்திருக்காருன்னே வந்து சொல்லலாம். படத்தோட நாயகனாகவும் அதே நேரத்தில் படத்தில் காமெடி வேண்டிய போது வந்து சிரிக்க வைப்பதும் வந்து ரசிகர்களை கட்டி போட்டிருக்காரு சூரி அவர்கள். சூரி அவர்கள் வந்து இப்படியே பயணிக்க ரசிகர்களுமே வந்து அவளோட காத்து கொண்டிருக்காங்க, வாழ்த்தவும் செய்கிறாங்க. நட்புக்கு இலக்கணமாக சரியான கதாபாத்திரத்தில் சரியான நடிப்பை வழங்கியிருக்காரு சசிகுமார் அவர்கள். நட்பையும் தனக்கு விசுவாசம் காட்டும் சூரியையும் நன்றாக உபயோகித்துக் கொள்ளும் கதாபாத்திரத்தில் வந்து கர்ணாவான உன்னி முகுந்தன் அவர்கள் பொருந்தி போயிருக்கார். பகடிக்காயாக பயன்படுத்தப்பட்டு கையேறு நிலையில் வலம் வந்து சரியான நேரத்தில் பேசும் போலீஸாக சமுத்திரக்கனி கச்சிதமாக தன் நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கார். RV Udhayakumar, mime Gopi, Vadivukkarasi வந்து அனைத்து கதாபாத்திரங்களோட நடிப்புமே வந்து கச்சிதமாக புரிந்திருக்கு இந்த கதாபாத்திரத்தில். இப்படி அனைவருமே வந்து கச்சிதமான நடிப்பை வெளிப்படுத்த நெடுஞ்சாலை சிவதா வந்து இரண்டாம் பாதியில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி கதையோடு ஒன்ற வைக்கிறார். விறுவிறுப்பை மூலதனமாக கொண்டு நகரம் திரைக்கதையில் வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து சுவாரஸ்யத்தோடு இந்த படத்தை எடுத்து சென்றிருக்காங்க கடைசி வரைக்கும். எல்லாவற்றையும் தூக்கி சாப்பிடும் இடைவெளி காட்சி வந்து இந்த ஆண்டோட சிறந்த திரையரங்க அனுபவமாக கண்டிப்பாக இருக்கும்ன்றதுல எந்தவித சந்தேகமும் இருக்காது. சிங்கிள் ஷாட்டில் சூரி கேப் விடாமல் கொட்டி தீர்க்கும் வசனங்களை ரசிக்க வைக்குது. கத்தி குத்து, கழுத்தறுப்பு, கையை வெட்டுதுன்னு வந்து அதீத வன்முறை இருந்தாலுமே வந்து படம் வந்து மிகவும் அருமையாக இருக்குது. நாம் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தப்பான வழியில் போனால் கடவுளோ இயற்கையோ அதை சரியான வழியில் முடிச்சு வைக்கும்னா அது நம்ம தலைக்கு மேலே கருடனாக சுற்றிட்டு இருக்கு.
கடைசியில் நாயாக இருந்த என்ன உன்னை மாதிரி மனுஷனாக மாற்றிட்டியே அப்படின்ற வசனங்கள் வந்து இந்த படத்தில் கவனிக்கவும் வைக்குது. கோவில் திருவிழாவில் வெறித்தனமான ஆட்டத்தை ஆடுவது, விசுவாசத்தில் உருகுவது, குற்ற உணர்வு, நியாயத்துக்கும் உறவுக்கும் இடையில சிக்கி தவிப்பது, இது போல் காட்சிகளில் சிங்கிள் ஷாட்டில் வசனங்களையும் கதறி அழும் காட்சிகளையும் ஆக்ஷன் பரிணாமம்னு வந்து மொத்த திரையுமே வந்து ஆக்கிரமித்து நடிப்பில் அழுத்தத்தை கூட்டியிருக்காரு சூரிய அவர்கள். இடைவேளை காட்சியில் சிலிர்ப்போட அனுபவத்தை கொடுப்பது மட்டும் இல்லாமல் சூரியோடு சேர்ந்து தாண்டவம் ஆடுகிறது யுவன் சங்கர்ராஜா அவர்களுடைய பின்னணி இசை. அது மட்டும் இல்லாமல் பஞ்சவர்ண கிளியே, கண்ணில் கோடி, இது போல் பாடல்களுமே வந்து திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் யுவன் சங்கர்ராஜா அவர்கள். மொத்தத்தில் கருடன் படம் முடிந்து திரையரங்கிலிருந்து வெளிவந்தாலும் சூரியோட தாண்டவ மாட்டம் நம் மனதிலேயே வந்து ஆடிக்கொண்டே தான் இருக்குது. அந்தளவுக்கு வந்து சூரிய இந்த படத்தில் நடிப்பை வந்து வெறித்தனமாக கொடுத்துருக்காரு. அபாரமான நடிப்பின் மூலிமா வந்து அனைவருமே வந்து கவர்ந்திருக்கார். படம் எப்படியும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுன்றதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. வரும் நாட்கள்லையுமே வந்து படத்தோட வசூலையும் அள்ளி குவிக்கும்ன்றதில் எந்த வித சந்தேகமும் இல்லை.
பல மாதங்களாக தூங்கிக் கொண்டிருந்த தமிழ் சினிமாவை தட்டி எழுப்பும் வகையில் வந்து அரண்மனை 4 திரைப்படம் விளங்கியது. அதுதான் வந்து இந்த வருடத்தோட முதலாவதாக 100 கோடி வசூலித்த திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு வந்து கருடன் திரைப்படம் அமையும்ன்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அனைவரது எதிர்பார்ப்பும் வந்து கருடன் திரைப்படம் கண்டிப்பாக 100 கோடி எட்டுமா அப்படின்றத சந்தேகத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு வசூலையும் செய்கிறது, எந்த அளவுக்கு மக்களையும் வந்து கவர்கிறது அப்படின்றதையும்.
மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube channel பார்க்கவும். நன்றி, வணக்கம்.